சீன மக்கள் பேரவை கூட்டம் நடைபெறது கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது என்னவென்றால், சீனாவிற்கான விசா முறைகளை, அதுவும் சீனாவில் வாழும் ரெசிடென்ட் விசா இருப்பவர்களுக்கு சில முன்னேற்றம் செய்தால் நன்றாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக ரெசிடென்ட் விசா வருஷா வருஷம் ரினியூவல் ப்ரொசீஜர் எல்லாம் கொஞ்சம் சிம்பிளிஃபை, அதாவது குறைந்த நேரத்தில் கிடைக்குமாறு செய்தால் நன்றாக இருக்கும். இரண்டாவதாக, இந்த பெய்ஜிங்கில் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற 72 மணி நேர visa free entry, transit visa, அதுவும் இந்திய மக்களுக்கு அளிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சீன மக்கள் பேரவை கூட்டம் நல்லபடியாக நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.